வணக்கம் அன்பு சொந்தங்களே. வியர்வை சிந்தாத விளையாட்டல்ல, விமர்சனம் அடையாத மனிதனும் அல்ல. விளையாட்டென்றால் வியர்வை சிந்தத்தான் வேண்டும். நல்ல ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்திலே வாழ வேண்டுமென்றால் சிலரிடத்திலே விமர்சனங்களை நாம் பெற்றுத்தான் ஆக வேண்டும். விமர்சிக்கின்றனர், நாம் ஏன் எதற்கு என்று நாம் தயங்கினோமேயானால் நாம் நல்ல மனிதனாக வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. ஆகவே விமர்சனங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் செயலிலே ஈடுபாடோடு நடப்போம், நம்பிக்கையோடு நடப்போம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். ஆக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் விமர்சனத்திற்கு ஆளாவார்கள். விமர்சனத்தை கண்டு அஞ்சாதீர்கள். விமர்சனத்தை நடக்கின்ற காலுக்கு செருப்பாக நினைத்து கொண்டு அதனை வெறுப்பாக நினைக்காமல் பயணத்தை தொடங்குங்கள். வெற்றி நம்மை தேடி வரும், வியப்பில்லாமல் ஆழ்த்திவிடும். நன்றி, வணக்கம்.